Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் tamil எட்டாம் வகுப்பு இயல் ஏழு படைவேழம் அப்படிங்கிற கவிதை பேழை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாடல் வரிகள் பார்த்துடலாம். கலிங்கப்படையின் நடுக்கம். எதுகொள் இது மாயை ஒன்றுகொள் எரிகொள் மரளிகொள் ஊழியின் கடை அதுகொள் என அலறாயிருந்தனர் அலதி குலதியோடு ஏழ்களிங்கரே. அதாவது இந்த பாடல் வரிகளோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழர் படையோட தாக்குதலை பார்த்த கலிங்கர்கள் என்ன நினச்சாங்கன்னா, இது மாய வித்தையா அப்படின்னு வியந்தாங்க. சோழர் படை நம்மளோட உயிரை பறிக்க வந்த காலனோ இல்லை நம்மளை எரிக்க வந்த தீயோ அப்படின்னு அஞ்சுனாங்க. அதாவது அப்படின்னு பயந்தாங்க. நம்மளுடைய இறுதி காலம் நெருங்கி விட்டதோ அப்படின்னு நினச்சிதான் அலைந்து குலைந்து நடுங்கினர் அப்படிங்கிறது இந்த பாடல் வரிகள் மூலமாக நம்மளுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, கலிங்கர் தோற்று சிதைந்தோடல் வலிவர் சிலர்கடல் பாய்வர் வெங்கரி மறைவர் சிலர் வழி தேடி வன்பிலம் இழிவர் சிலர் சிலர் தூறு மண்டுவர் இருவர் ஒரு வழி போகல் இன்றியே. சரிங்களா? அப்போது இந்த பாடல் வரிகளோட அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி பயந்து சோழர் படையை பார்த்து பயந்து நடுங்கிய கலிங்க படையினர் படைக்கூட்டத்திலிருந்து விலகி ஓடினாங்க. சரிங்களா? சிலர் கடல்ல தாவி குதித்து தப்பிச்சிட்டாங்க. சிலர் யானைகளின் பின்னே மறைந்து கொண்டனர். சரிங்களா? எத்திசையில் செல்வது என தெரியாமல், எந்த திசையில் செல்வது, எந்த திசையில் நம்ம போகணும் அப்படின்னு தெரியாமல் செல்வதற்கு அரிதான மலை குகைகளினுள்ளும் புதர்களும் தப்பி ஓடினாங்க. சரிங்களா? ஸோ போகிறதுக்கு தகுந்த மாதிரி இடங்கள் இருக்கும் இல்லையா, மலை குகை இருக்கும், புதர் இருக்கும், அதுல எல்லாம் தப்பிச்சு ஓடி இருக்காங்க. அதுதான் இந்த பாடல் வரிகள் மூலமாக நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடல் வரிகள் பார்க்கலாம். ஒருவர் ஒருவரின் ஓட முந்தினர் உடலின் நிழலினை விருவி அஞ்சினர் அருவர் வருவர் எனா இறைஞ்சினர் அபயம் அபயம் என நடுங்கியே. சரிங்களா? அப்போ இதோட அர்த்தம் நம்மளுக்கு அப்படியே தெரியுது. அதாவது கலிங்க வீரர்கள் பார்த்தீங்கன்னா ஒருவரை ஒருவர் முந்தி கொண்டு ஓடுனாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உடலின் நிழலினை விருவி அஞ்சினர். அதாவது அவங்களோட நிழலை பார்த்தும் மற்றவங்களோட நிழலை பார்த்தும் தமிழர்கள் துரத்தி வர்றாங்க அப்படின்னு நினச்சி பயந்தாங்க. தஞ்சம் வேண்டி வணங்கினர். சரிங்களா? அபயம் அபயம் என நடுங்கி அருவர் வருவர் என இறைஞ்சினர் அபயம் அபயம் என நடுங்கியே. அதாவது தஞ்சம் வேண்டி வணங்கினர் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மலைகள் அதிர்வன போல் உடன்றன, மலைகள் அதிர்வன போல் உடன்றன வளவன் விடுபடை வேழம் என்றிருள் முளைகள் நுழைவர்கள் போரில் இன்று நம் முதுகு செய்யும் உபகாரம் என்பரே. அதாவது சோழ மன்னன் படையில் உள்ள யானைகள் ரொம்ப சினமுற்று இடியை போல பிளறின. சரிங்களா? சோழ மன்னன் படையில் இருக்க அந்த யானைகள் வந்து ரொம்ப கோபமாகி இடியை போல பிளறின, இடியை போல ஒரு சப்தம் எழுப்பியது. அந்த ஓசையை கேட்டு அஞ்சிய வீரர்கள் இருள் நிறைந்த, சரிங்களா, இருள் நிறைந்த குகைக்குள் சென்று மறைந்தனர். ஏனையோர் மற்றவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ இந்த பாடல் வரிகள் மூலமாக சோழ படையை பார்த்து கலிங்க படையினர், சரிங்களா, எந்த மாதிரி பயந்தாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு பாடல் வரிகள் மூலமாக உணர்த்தியிருக்காங்க. அப்போது படை வேழம் அப்படிங்கிற கவிதை பேழையோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா செயங்கொண்டார். சரிங்களா? அடுத்து சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். மரளி காலன், மரளி அப்படின்னா காலன், கரி யானை, கரி என்ற சொல்லின் பொருள் யானை. நம்மளுக்கு இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. மரளி கொள் அப்படிங்கிறது இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ மரளி அப்படின்னா காலன் அப்படின்னு, அதாவது சோழப்படையை பார்த்துட்டு காலந்தான் நம்மளுடைய உயிரை பறிக்க வரான் அப்படின்னு கலிங்க படையினர் அஞ்சுனாங்க. அதை தான் இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ மரளி அப்படிங்கிறது காலன், கரி அப்படிங்கிறது யானை. சரிங்களா? கரி அப்படிங்கிறது யானை. அடுத்து தூறு, தூறுனா புதர். சரிங்களா? அருவர் அப்படின்னா தமிழர், அருவர் அப்படின்னா தமிழர் நம்மளுக்கு இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. அருவர் அப்படிங்கிறது தமிழரை குறிக்கும். தூறு அப்படின்னா நம்மளுக்கு புதர், தூறு என்ற சொல்லின் பொருள் புதர். சரிங்களா? அருவர் அப்படிங்கிறது இங்கே குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா? அருவர் என்ற சொல்லின் பொருள் தமிழர். சரிங்களா? உடன்றன, உடன்றன என்ற சொல்லின் பொருள் சினந்து எழுந்தன. உடன்றன அப்படின்னா சினந்து எழுந்தன, இங்கே நம்மளுக்கு குறிப்பிட்டிருப்பாங்க. உடன்றன, சினந்து எழுந்தன அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து வலிவர் நழுவி ஓடுவர், பிலம் மலைக்குகை, மண்டுதல் நெருங்குதல், இறைஞ்சினர் வணங்கினர். இறைஞ்சினர் அப்படிங்கிறது நம்மளுக்கு இங்கே குறிப்பிட்டிருப்பாங்க. அருவர் வருவர் என இறைஞ்சினர். சரிங்களா? தஞ்சம் வேண்டி வணங்கியிருக்காங்க. சரிங்களா? அதை தான் இங்கே நம்மளுக்கு குறிப்பிட்டிருப்பாங்க. முளை அப்படின்னா மலைக்குகை. சரிங்களா? அடுத்து பாடலின் பொருள் வந்துட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்த்தோம். அடுத்து நம்ம நூல்வெளி பார்த்துடலாம்.
செயங்கொண்டார் தீபங்குடி என்னும் ஊரினை சேர்ந்தவர். இவர் முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். சரிங்களா? இவரை பரணிக்கோர் செயங்கொண்டார் என்று பலபட்டடை சொக்கநாத புலவர் புகழ்ந்துள்ளார். சரிங்களா? அப்போ ஜெயங்கொண்டார பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு யார் புகழ்ந்திருக்கா? பலபட்டடை சொக்கநாத புலவர். இதை வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? புகழ்ந்துள்ளார். கலிங்கத்து பரணி தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களுள்ள ஒன்றான பரணி வகையை சார்ந்த நூல். சரிங்களா? கலிங்கத்து பரணி அப்படிங்கிறது தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்றான பரணி வகையை சார்ந்த நூல். சரிங்களா? தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி இந்த நூல் தான். தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி இந்நூலே. சரிங்களா? கலிங்கத்து பரணி. சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. இது முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் ஆகியோரின் கலிங்க போர் வெற்றியை பேசுகிறது. சரிங்களா? அதான் நம்ம இப்போ பாடல் வரிகளில் பார்த்தோம். முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைவர் யாரு? கருணாகர தொண்டைமான். இவங்களோட கலிங்க போர் வெற்றியை பேசுது இந்த பாடல். சரிங்களா? இந்நூலை தென் தமிழ் தெய்வப்பரணி என்று ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார். இந்த நூலை தென் தமிழ் தெய்வப்பரணி அப்படின்னு ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார். இதை நோட் பண்ணிக்கோங்க. கலிங்கத்து பரணி கலித்தாழிசையால் பாடப்பெற்றது. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாளிசைகள் கொண்டது. இதை நோட் பண்ணிக்கோங்க. போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம் பரணி. சரிங்களா? போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று, சரிங்களா, ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம்தான் பரணி அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. நூல்வெளி நம்ம இப்போ பார்த்துட்டோம். அடுத்து நம்ம புத்தகத்துக்கு பின்னாடி இருக்க வினா விடைகளை பார்த்தலாம். முதல் வினா, சிங்கம் டேஸில் வாழும்? முளை. சிங்கம் முளையில் வாழும். அடுத்து இரண்டாவது வினா, கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு அச்சம். கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு அச்சம். அடுத்து மூன்றாவது வினா, வெங்கரி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெம்மை கூட்டல் கரி. சரிங்களா? ஆப்ஷன் இரண்டு வெம்மை கூட்டல் கரி. சரிங்களா? அடுத்து நான்காவது வினா, என்றிருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்று கூட்டல் இருள். அடுத்து ஐந்தாவது வினா, போல் கூட்டல் உடன்றன என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் போல் உடன்றன. சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா tamil எட்டாம் வகுப்பில் இயல் ஏழில் படைவேலம் அப்படிங்கிற கவிதை பேழை பற்றி பார்த்துருக்கோம். சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளை சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.